வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். வாரத்தோட தொடக்கத்தில் வந்து அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. வாரத்தோட முடிவில் நல்ல சரிவில் காணப்பட்ட தங்கம் விலை மேலும் வருகின்ற வாரத்திலும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது நூற்றி பதினோரு ரூபாவாக தான் இருக்குது. இதே வேளையில் பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி பத்தாகும். இதே வேளையில் நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்னைக்கு விலை மாற்றம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் அதே போல் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டால் நம்மளுக்கு வந்து ஏற்றம் போக சரிவு மட்டுமே எட்நூறு ரூபாய்க்கு மேலே முடிஞ்சிருக்கு இந்த வாரத்தில். இதே வேளையில் இருபத்தி நான்கு தங்கத்தோட ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாம், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுற வேலை பத்து கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் இன்றைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுநூறு ரூபாய்க்கு மேலே சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவும் எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபதாவும் பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. ஏற்றம் போக இது மேலும் வரவிருக்கும் வாரத்திலும் சரிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.